உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தவக்கால முதல் ஞாயிறு. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூர்து தொலைக்காட்சி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு தவக்கால சிந்தனைக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிறு சோதனையின் ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நற்செய்தியில மாற்கு எழுதிய சுவிசேஷத்துல ஆண்டவர் இயேசு அலகையினால் சோதிக்கப்படுகிறதை நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆங்கிலத்துல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, temptation is Satan's weapon to defeat us, but it can become God's tool to build us. Doctor Warren அப்படிங்கிறவர் ரொம்ப அழகா சொல்றாரு, இந்த சோதனை அப்படிங்கிறது சாத்தான் நம்மை சிதறடிக்க பயன்படுத்தும் வலிமையான வல்லமையான ஆயுதமாக கருதப்படுகிறது. ஆனா இந்த சோதனையை நாம் வெற்றி கொள்கிற போது, சந்தோஷமாய் மேற்கொள்கிற போது, நம்ம கடவுளுக்கு பிரியமாய் கடவுளுக்கு ஏதுவானதாய் கட்டி அமைக்கப்பட கொடுக்கப்படுகிற ஒரு உன்னத வாய்ப்பு அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள இன்றைக்கு சிறப்பாய் அழைக்கப்படுகிறோம். நல்லா தெரிஞ்சுக்குவோம், யாரு விதிவிலக்கல்ல, யாரு விதிவிலக்கல்ல, இயேசுவே விதிவிலக்கல்ல. இன்னைக்கு நற்செய்தியில நம்ம வாசி கேட்டோம், அலகையினால் இயேசு சோதிக்கப்பட்டார். அப்ப இயேசுவே விதிவிலக்கல்ல, புனிதர்கள் விதிவிலக்கல்ல, மனிதர்கள் விதிவிலக்கல்ல. அப்படிங்கிறப்ப எல்லாரும் சோதிக்கப்படும், அது நிச்சயம். கண்டிப்பா பிறந்திருக்கிற ஒரு குழந்தை இறந்து மண்ணுக்கு போகிற வரை சோதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஸ்பானிஷ் ப்ராவர்ப் ரொம்ப அழகா சொல்லுது, he who avoids temptation avoids sin.
சோதனைகளை மேற்கொள்கிற போது பாவத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி ரொம்ப அழகா சொல்லுது. இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னா யாக்கோபு நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்களது தகுதி மெய்ப்பிக்கப்படும் போது தம்மீது அன்பு கொள்வோருக்கு கடவுள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள். ரொம்ப அழகா சொல்றார். எதுக்காக சோதனை? இந்த சோதனையின் வழியாக நாம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்க்கையில நம்ம ஒரு வாழ்க்கையை நான் சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இளம் பருவத்துல மிக அதிகமான தீய உணர்வினால் பாதிக்கப்பட்ட போது சிலுவை எடுத்து கையில வச்சாரு, ஜெபமாலை சொல்லி பார்த்தாரு. ஆனாலும் அந்த சிந்தனை அதிகம் அதிகம் அதிகமாய் அவரை பாதித்து கொண்டே இருந்தது. இரண்டாவது மாடியில் தன்னுடைய அறையில் இருந்த அசிசியார் யோசிக்கவே இல்லை. அந்த ஜன்னலை திறந்து பக்கத்தில் இருந்த முள்வேலியில் குதித்தார். உடல் முழுவதும் காயங்கள், இரத்தங்கள் பீறிட்டு வந்தன. இப்ப வலி அதிகமாச்சு, வேதனை அதிகமாச்சு, சிந்தனை மாறி போனது. பாருங்க, புனிதர்கள் சோதனையை எப்படி மேற்கொண்டார்கள். காயப்பட்டாலும் சரி, வேதனைப்பட்டாலும் சரி, துன்பப்பட்டாலும் சரி, ஆனால் பாவம் செய்து ஆண்டவரை ஒரு காலும் நான் காயப்படுத்த மாட்டேன்னே ஒரு முன்னுதாரண எடுத்துக்காட்டாய் வாழ்ந்திருக்கிறார்கள். நான்கு காரியங்களை கடவுள் சோதனைக்கு அனுமதிக்கிறார். எதுக்கு அப்படின்னு பார்க்கிறப்ப, முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவு இந்த ஆண்டவருக்கு அர்ப்பணமாய் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள சோதனைகள் வாய்ப்பளிக்கிறது. How far am I committed to this God's call? இறைவனுடைய திட்டத்திற்கு, திருவுளத்திற்கு என்னை எப்படி முழுவதுமாய் கையளித்திருக்கிறேன் என்கிறத உணர்த்துகிறதாக. இரண்டாவது, நமது ஆன்மீக பலனை, ஆற்றலை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. இயேசு அதுதான், சோதனையில் விழப்போறது இல்லை, கண்டிப்பா அது நல்லா தெரியும். ஆனா அவர் எப்படிப்பட்ட பலனான ஆன்மீகத்தை கொண்டிருந்தார் என்பதை உணர்த்துவதற்காக. மூன்றாவது, கடவுளுடைய வார்த்தையை சார்ந்து நான் வாழ இந்த சோதனைகள் தரப்படுகிறது. நான்காவதாக, நம் வலுவின்மையில் அவர் வல்லமை சிறப்பாய் வெளிப்பட இந்த சோதனை தரப்படுகிறது. இந்த நாலு காரியங்களை யோசிச்சு பார்ப்போம். இன்னைக்கு நம்மளுடைய சோதனைகள், நான் எப்படி இருக்கிறேன்? வீழ்ந்து போகிறேனா, தடுமாறுகிறேனா, தடம் மாறுகிறேனா, அல்லது ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டே அவர் பாதையில் பயணிக்கிறேனான்னு யோசிச்சு பார்ப்போம். காலங்களை கடந்து கண்ணின்மணி போல நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, அருமையான ஆசீர்வாதமிக்க வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். தேவருடைய தெய்வீக பிரசன்னம் வல்லமையாய் எங்களை வழிநடத்தட்டும். சோதனைகள் உண்டு, சோர்வுகள் உண்டு, ஏமாற்றங்கள் உண்டு, அவமானங்கள் உண்டு. ஆனாலும் உம் துணை தூணாய் இருக்கிறது என்பதை உணர்ந்து உம் கரம் பற்றி உம்மோடு வீறு நடைபோட எங்களை வழிநடத்தும். செபம் கேட்டு ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.